வணக்கம் நேயர்களே, நான் Dr. S.N. கார்த்திக், நரம்பியல் நிபுணர், Madurai அப்போலோலேருந்து பேசுகிறேன். இதை தவிர என்னென்ன பண்ண வேண்டியிருக்கும் சார் நம்ம அப்படின்னு கேட்டிங்கன்னா, பார்க்கின்சன்ஸில் நான் சொன்ன மாதிரி இந்த ரிஜிடிட்டி காம்போனெண்ட் வந்து அவங்கள வந்து ஸ்லோ படுத்தும். ரிஜிடிட்டின்னா இந்த tightness, muscle tightness. In fact அவங்க ஃபஸ்ட்டு ப்ரெசன்டேஷனே என்ன சொல்லுவாங்கன்னா, அங்கங்கே எங்களுக்கு பிடிச்சிக்குது, டைட்டாக இருக்குது, பெயின்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்களால ரிஜிடிட்டின்னு சொல்ல தெரியாது. ஸோ இந்த டைட்னஸ், பெயின், அது தொடையில் பெயின், தோள்பட்டையில் பெயின், இதெல்லாம் வந்து ஏன் வருது அப்படின்னா, அவங்க ஸ்லோ ஆகிட்டனால, அவங்க மூமெண்ட்ஸ் ஃப்ரீ மூமெண்ட்ஸ் இல்லாதனால அங்கே மசில்ஸ் டைட் ஆகிடுது. ஸோ இந்த மூமெண்ட்ஸை மறுபடியும் வர வைக்கிறதுக்கு ஃபிசியோதெரப்பி, சின்ன சின்ன எக்ஸசைசஸ் இருக்குது. இது வந்து ஆக்டிவ் பேசிவ் ஃபிசியோன்னு இருக்குது. பேசிவ் ஃபிசியோன்னா அவங்களா பண்ணுறது, ஆக்டிவ் ஃபிசியோன்னா ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் வச்சு நம்ம செய்ய வைக்கிறது. இது ரெண்டுமே அவங்க செஞ்சாங்கன்னா அந்த மூமெண்ட்ஸ் நல்லா இம்ப்ரூவ் ஆகும், அவங்க பேலன்சிங் இம்ப்ரூவ் ஆகும், விழுகிறது தன்மை குறையும். இது வந்து ஃபிசியோதெரப்பி காம்பனண்ட். ரெண்டாவது என்ன அப்படின்னா, சைக்கிளிங் சயின்ஸ் அந்த நிறைய ஆர்டிகிள்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, நம்ம சைக்கிளிங் பண்ணும்போது ஸ்டாட்டிக் சைக்கிளிங், not regular ரோட்டில் போகிற சைக்கிளிங் இல்லை, ஸ்டாட்டிக் சைக்கிளிங்னா வீட்லேயே அந்த சைக்கிள் மிஷின் வச்சு அங்கேயே சைக்கிள் பண்ணும்போது டோப்பமைன் சுரக்கும் அப்படின்னு ஒரு சயின்டிஃபிக் ஃபேக்ட். இதே சிட்டிங் பெடல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் கொடுக்கு, அவங்க சும்மா உட்காந்துருக்கும் போதே பெடலிங் பண்ணும்போது அந்த டோப்பமைன் செக்ரீட் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து ஆல்டர்னேட்டிவ் மேனேஜ்மெண்ட், அவங்களா பேஷண்ட்ஸாக அவங்களா செஞ்சுக்கிறது. சின்ன சின்ன கை மூமெண்ட்ஸு, சின்ன சின்ன movements, finger movements, neck movement, அந்த நெக் ரிஜிடிட்டி குறைக்கிறதுக்கு பேலன்சிங் சில எக்ஸசைசஸ் இதெல்லாம் இருக்குது அவைலபிள், நெட்லேயே கூட அவைலபிள். நீங்கள் தகுந்த ஆலோசனை போய் அணுகுனீங்கன்னா அவங்களே உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா அவங்களோட லைஃப் ஸ்டைல் வந்து மாறாது. நிறைய பேர் பார்க்கின்சன்ஸ் வந்துச்சு இனிமேல் அவ்வளோதான், நம்மளால் இன்னும் பண்ண முடியாது, அப்படியே வீட்லேயே முடங்கி இருக்க வேண்டியதா அப்படின்னு நினச்சிப்பாங்க. அந்த மாதிரி கிடையாது. அவங்க இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணாங்கன்னா பழையபடி அந்த பழைய மாதிரி கார்டனிங் பண்ணுறது, வாக்கிங் போகிறது எல்லாமே பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ் கூட மிங்கிள் பண்ணுறது, பார்ட்டிஸ் போகிறது எல்லாமே அவங்களால பண்ண முடியும். ஸோ பார்க்கின்சன்ஸ் வந்துருச்சேன்றத கவலையை விட்டுட்டு அவங்க இந்த மாதிரி சிறு சிறு மாற்றங்கள் அவங்க லைஃப் ஸ்டைலில் பண்ணாங்கன்னா அவங்க வந்து நார்மல், ஆல்மோஸ்ட் நார்மல் லைஃப்பை லீட் பண்ணலாம். Thank you.